நிரந்தரம் என்பது இல்லாமல் சுதந்திரம் என்பது இல்லையே. ஜிந்தாபாத் ஜிந்தாபாத் LTUC zindabad.
LTUC zindabad.
தோழர்களே, நம்ம இன்னைக்கு மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நம்மளோட நிலைப்பாடை தெரிவிச்சு ஒரு கடிதம் எழுதியிருக்கோம். அந்த கடிதத்தை உங்க முன்னாடி வாசிச்சு காட்டிடுறோம். நான் கொஞ்சம் படிக்கிறத கேட்கறதுல கொஞ்சம் உள்வாங்கிக்கிறதுல சிரமம் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உன்னிப்பா கவனிச்சு அதை உள்வாங்கிக்கிங்க. இதை நம்மளோட ஸ்டாண்டா வந்து சொல்லியிருக்கோம். நான் படிக்க ஆரம்பிச்சிடுறேன். பெறுநர் ஆணையர், பெருநகர சென்னை மாநகராட்சி, ரிப்பன் மாளிகை, சென்னை 600003. ஐயா, பொருள்: 5-6 மண்டல 5-6வது மண்டல தூய்மை பணியாளர்களை மாநகராட்சி பணி நீக்கம் செய்ய வேண்டாம் என்றும் மாநகராட்சியில் பணி வேண்டும் என்றும் கோருவது தொடர்பாக தாங்களும் அமைச்சர் பெருமக்களும் மேயர் துணை மேயரும் எங்கள் சங்கத்தினரையும் தூய்மை பணியாளர்களையும் நேரில் சந்தித்து எங்கள் கோரிக்கைகள் என்ன என்று விரிவாக கேட்டு அறிந்ததற்கு மகிழ்ச்சியையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட மக்களை, அந்த மக்களின் பிரதிநிதிகளை நீங்கள் சந்தித்தது ஒரு நல்ல துவக்கமாகும். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தியபடி பேச்சுவார்த்தைகள் நடந்ததாக அறிந்து கொண்டோம். முதல்வர் விரைந்து உடல் நலம் முழுமையாக குணமடைய வேண்டும் என்றும் அவரது வழிகாட்டுதல்களோடு அவர் கடந்த காலங்களில் விரும்பியது போலவே எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் எனவும் விரும்புகிறோம். 5-6 மண்டலங்களில் குப்பை தேங்கியுள்ளது என்ற நிலைமை ஆபத்தானது என நாங்கள் திட்டவட்டமாக கருதுகிறோம். எமது தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்யவில்லை. எமது தொழிலாளர்களுக்கு அசல் மனு எண்கள் 66, 67/2025 வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் 2 மட்ட அமர்வுகளின் உத்தரவுப்படி அனுப்பப்பட்டு தொழில் தீர்ப்பாயத்தில் நிலுவையில் இருக்கும் போது தொழில் தகராறுகள் சட்டம் 1947 33(1A) பிரிவின் கீழ் அனுமதி பெறாமல் சட்டவிரோதமாக 1/8/2025 முதல் தூய்மை பணிகளை அவுட் சோர்சிங் செய்து அவர்களை வேலை நீக்கம் செய்ததால் தான் பணிகள் முடங்கி குப்பை சேர்ந்துள்ளது என்பது எங்கள் கருத்தாகும். மக்கள் நலன் கருதியும் பேச்சுவார்த்தைகளில் நல்லெண்ண நடவடிக்கையாகவும் எமது தொழிலாளர்களின் வேலை அளிப்பவர் யார் என்ற சட்டப்பூர்வமான கேள்விக்கு உயர் நீதிமன்ற தொழில் தீர்ப்பாய வழக்குகள் உரிமைகளுக்கு பாதிப்பு இல்லாமல் மண்டலம் 5, 6 ஆகியவற்றில் வெள்ளிக்கிழமை 8/8/2025, சனிக்கிழமை 9/8/2025 தேதிகளில் எமது தொழிலாளர்கள் 500 500 பேர் தூய்மை பணிகளை மேற்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். பேரிடர் காலங்களிலும் கொரோனா காலத்திலும் மக்களுக்காக பாடுபட்ட அவர்கள் இப்பொழுதும் யார் சம்பளம் தருவது என்ற கேள்வியில் உங்களுக்கு சிக்கல் இருக்குமேனால் சம்பளமே இல்லாமலும் வேலை செய்து தர தயாராக இருக்கிறார்கள். சென்னையின் பூர்வகுடி மக்களாகிய அருந்ததியர், ஆதிதிராவிடர், அனைத்து சாதி ஏழைகள், பெண்கள் என்ற எம் மக்களுக்கு சென்னை மக்களின் சுகாதாரத்தை காக்கும் பொறுப்பு விரைந்து வழங்கப்பட வேண்டும். அரசு மற்றும் மாநகராட்சி தரப்பில் தூய்மை பணி அத்தியாவசிய பணி என்பதால் அதற்கு தொழில் தகராறுகள் சட்டம் பொருந்தாது என தெரிவிக்கப்பட்டது. மாநகராட்சிக்கும் உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் தொழில் தகராறுகள் சட்டம் 1947 பொருந்தும் என்பதை பல 10 வருடங்களாக நீதித்துறையும் உள்ளாட்சி அமைப்புகளும் ஏற்றுக்கொண்டுள்ளன என்பதை கவனத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பிரச்சனைக்கு தீர்வு காண எமது முன்வைப்பு. நாங்கள் 5-6 மண்டல தற்காலிக தூய்மை பணியாளர்கள் சென்னை மாநகராட்சியின் தொழிலாளர்கள் என்று சொல்கிறோம். மாநகராட்சியும் அரசும் அவர்கள் 1/8/2025 முதல் ஒப்பந்ததாரரின் ராம்கியின் தொழிலாளர்கள் என்கிறீர்கள். அவரவர் சட்டப்பூர்வமான வழக்கு நிலைப்பாடுகளுக்கு ஊரில்லாமல் மாநகராட்சி 3 மாத சம்பள பணத்தை தனியாக ஒரு எஸ்க்ரோ கணக்கில் செலுத்தி அதன் மூலம் சம்பளம் வழங்கலாம். இந்த இடைப்பட்ட காலத்தில் தூய்மை பணிகள் வழக்கம் போல் நடக்கும். மக்கள் நலன் கருதி எங்கள் தொழிலாளர்கள் மனமார்ந்த விதத்தில் வேலை செய்வார்கள். யார் எம்ப்ளாயர் என்ற கேள்விக்கு ஊர் இல்லாமல் வேலையும் நடக்கும், சம்பளமும் வழங்கப்படும். இதன் மூலம் சட்டப்படியான குறைந்தபட்ச சம்பளம் என்ற அரசியலமைப்பு சட்ட உரிமையும் பாதுகாக்கப்படும். இரு தரப்பினரும் ஒரு உடன்பாட்டுக்கு வந்து மாநகராட்சி தூய்மை பணிகளை தனியாருக்கு விட அனுமதிக்க கோரும் மனுவை அக்டோபர் 2025க்குள் தொழில் தீர்ப்பாயத்தில் நடத்தி முடித்து விடுவது என ஒப்புக்கொள்ளலாம். இன்றைய டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்திப்படி ஜிசிசி சென்னை என்விரோஸ் உடன் 10/6/2025 கையொப்பமிட்டுள்ள ஒப்பந்தப்படி முழு வீச்சில் வேலை நடக்க 120 நாட்களும் வேலைகள் ஸ்திரப்பட 110 நாட்களும் ஆகும் என போடப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதன்படி 10/9/2025 வரை ஒரு கட்ட அவகாசமும் அதற்கு பிறகும் அவகாசமும் இருப்பதாக தெரிகிறது. மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் சட்டத்தின் ஆட்சிக்கு கட்டுப்பட்டுத்தான் எல்லாம் நடக்கும் என்று சொன்னது மிகுந்த ஆறுதலை அளிக்கிறது. எங்களது முன்வைப்பை தாங்கள் தீர ஆலோசித்து வெள்ளி சனி கிழமைகளில் நாங்கள் தூய்மை பணியினை செய்த பிறகு எங்களோடு ஞாயிறு அல்லது தங்களுக்கு வசதிப்படுகிற நாளில் பேசுவீர்கள் என்றால் அனைத்து தரப்பினருக்கும் ஏற்புடைய வகையில் பிரச்சனை சுமூகமாக முடிய வாய்ப்பிருக்கிறது. ஆணையர், மேயர், அமைச்சர்கள் போன்ற பெருமக்களின் ஆதரவுடன் சுமார் 2000 தூய்மை பணியாளர்கள் சமூக ஏணியில் ஒருபடி மேலே உயர உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பு: இந்த கடித விவரங்களை 6/8/2025 பேச்சுவார்த்தைகளில் கலந்து கொண்டு மாட்சி மிகுந்த அமைச்சர் பெருமக்களுக்கும் மேயர், துணை மேயர் ஆகியோருக்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடிதத்தை முறைப்படி அனுப்பலாம் என்ற எண்ணத்தோடு தங்கள் மூலம் அமைச்சர் பெருமக்களுக்கும் தகவல் சொல்கிறோம். தங்கள் உண்மையுள்ள ஜானகிராமன், மாநில பொதுச் செயலாளர். இணைப்பும் 7/8/2025 தேதிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தித்தாள். நன்றி தோழர். காத்திருப்பு போராட்டத்திற்கு, தூய்மை பணியாளர்களின் போராட்டத்திற்கு சான்மினா தொழிற்சங்கம் சார்பாக ரூபாய் 5000 நிதி மாநில பொதுச் செயலாளரிடம் அளிக்கப்படுகிறது.
உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். குறிப்பு: இந்த கடித விவரங்களை 6/8/2025 பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டு மாட்சிமை மிகுந்த அமைச்சர் பெருமக்களும் மேயர், துணை மேயர் ஆகியோருக்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடிதத்தை முறைப்படி அனுப்பலாம் என்ற எண்ணத்தோடு தாங்கள் மூலம் அமைச்சர் பெருமக்களுக்கு தகவல் சொல்கிறோம். தங்கள் உண்மையுள்ள உழைப்போர் உரிமையுடைய மாநில பொதுச் செயலாளர் தோழர் ஜானகிராமன். இணைப்பு 7/8/2025 தேதிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா செய்தித்தாள். நன்றி தோழர்களே.
தோழர்களே, ஒரு அறிவிப்பு. தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை ஆதரித்து ரெனால்ட் நிசான் தொழிற்சாலையினுடைய தொழிலாளர்கள் அந்த தொழிற்சங்கத்தின் சார்பாக ரூபாய் 18,400 நமது பொதுச் செயலாளர் தோழர் ஜானகிராமன் அவர்களிடம் வழங்குவார். வாங்க தோழர், நீங்களும் வாங்க. அவர் பின்னாடி இருக்கிறவர். நீங்க வாங்க.
அப்படியே வீடியோ. வீடியோ.